இந்தியாவில் 2022ஆம் ஆண்டிற்குள் அனைவருக்கும் வீடு இருக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள திட்டம் Pradhan mantri ஆவாஸ் யோஜனா திட்டமாகும். இந்த திட்டம் மூலம் பெண்கள், பொருளாதார பின்தங்கிய வகுப்பினர், தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் வீடு கட்ட மானியம் பெற்று பயன்பெறலாம். Pradhan mantri ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் உங்களுக்கு வீடு வேண்டுமென்றால் பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பினராக இருக்க வேண்டும். குறைந்த அளவு வருமானம் அல்லது சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு எளிதில் வீடு கிடைக்கும். அதிலும் பெண்கள் பெயரில் வீடு கட்ட கடன் பெறுவது மிகவும் எளிது. பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களையும் குறைந்த வருமானம் உள்ளவர்களையும் அரசு இப்படித்தான் தரம் பிரிக்கின்றது. குறைந்த வருமானம் உள்ள பிரிவினர்களும் எளிதாக Pradhan mantri ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்து வீடு கட்டுவதற்கான கடனை பெறலாம். குறைந்த வருமான வகுப்பின் வருமான அளவு அதிகபட்சம் 6 லட்சம் ரூபாய்க்கு உட்பட்டு இருக்க வேண்டும். 6 லட்சம் ரூபாய் வரை வீட்டுக்கடன் பெறும் போது 6.5% வீட்டுக்கடன் பெறலாம். தனிநபர் ஒருவரின் வருமானம் 12 லட்சம் ரூபாய் வரை இருந்து 9 லட்சம் ரூபாய் வரை வீட்டுக்கடன் பெறும்போது வட்டியிலிருந்து 4% விலக்கு பெறலாம். அதுவே தனிநபர் ஒருவரின் வருமானம் 18 லட்சம் ரூபாய் வரை இருந்து 12 லட்சம் ரூபாய் வரை வீட்டுக்கடன் பெறும்போது வட்டியிலிருந்து 3% விலக்கு பெறலாம். சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் Pradhan mantri ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் வீடு வாங்க முயலும் போது, அதாவது தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் பிற பின்தங்கிய வகுப்பினர் அதற்கான முறையான சான்றுகளை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு அதிக முன்னுரிமை உண்டு. இத்திட்டத்தின் கீழ் வீடு வாங்க முயலும் பெண்கள் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் பிற பின்தங்கிய வகுப்பினர் என எதுவாக இருந்தாலும் எளிதாக வீடு கட்டுவதற்கான கடனை பெற முடியும். Pradhan mantri ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் வீடு கட்ட முயலும் குடும்பத்திற்கு குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு திருமணமாகாமல் இருக்க வேண்டும். வீடு கட்ட நினைக்கும் தனி நபரின் வயது 70 வயதுக்குள் இருக்க வேண்டும். இந்த திட்டத்தின் கீழ் அவர்கள் வீட்டில் இருக்கும் யாரும் கடன் ஏதும் பெற்றிருக்க கூடாது. குறைந்தபட்சம் 30 சதுர மீட்டர், குறைந்த வருமான வரம்பில் உள்ளவர்கள் 60 சதுர மீட்டர், வருமான வரம்பு 1இல் உள்ளவர்கள் 90 சதுர மீட்டர், வருமான வரம்பு 2இல் உள்ளவர்கள் 110 சதுர மீட்டர் வரை வீடு கட்டலாம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.